ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான அதிரசம் பண்ண போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நம்ம முதல்ல வெல்லம் எடுத்துக்கலாம். 1 கிலோ வெல்லம் எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்துருக்கோம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அது பாவு காய்க்கணும். அதுக்குள்ளே அது ஊறிட்டும். நம்ம அதுக்கு அரிசியெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பச்சரிசியை வந்து 4 மணி நேரம் ஊற வச்சு அதை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கணும். ஏலக்காய் போட்டு இது மாதிரி அரைச்சி இது மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம மாவிளக்கு மாவுலாம் செய்வோம்ல, அது மாதிரி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வச்சுருந்த வெல்லத்தை வந்து நல்லா பாவு காய்ச்சிக்கலாம். நல்லா ஒரு கம்பி பதம் வர அளவுக்கு நல்லா பாவு காய்ச்சிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம அதிரசம் வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இதை வந்து இப்போ அந்த வெள்ளை பாகில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை போட்டு நல்லா இது மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது மாதிரி நல்லா கிண்டி இதை வந்து ஒரு 5 நாள், குறைஞ்சபட்சம் ஒரு 5 நாளாவது ஊறணும். அப்போ தான் அந்த வெல்லம், இந்த அரிசி இது எல்லாமே ஊறி போய் இந்த அதிரசத்துக்கு டேஸ்ட் இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு ஒரு 5 நாள், குறைஞ்சபட்சம் 5 நாள் ஊற வச்சுக்கலாம். 10 நாள் கூட அதை வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஈரம் இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா கெட்டு போயிடும். அதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். இது மாதிரி வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிவிட்டு வாழை இலையில எண்ணெய் தடவி இந்த நம்ம வச்சுருந்த அந்த மாவு 5 நாள் கழித்து எடுத்து இது மாதிரி தட்டி தட்டி நம்ம வாணலில் போட்டால் நமக்கு நல்லா புஃப்னு நமக்கு அதிரசம் வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இதை நம்ம எடுத்து நம்ம வந்துட்டு இப்போ 2 கரண்டியை வச்சு அழுத்தி அதில் ப்ரெஸ் பண்ணி அதிலேருந்து வர ஆயிலெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு வச்சுட்டு சாப்பிட்டோன்னா, செஞ்ச உடனே சாப்பிட்டா டேஸ்ட் இருக்காது. அடுத்த அடுத்த நாள் சாப்பிடும்போது அது நல்லா சூப்பராக இருக்கும். அதெல்லாம் ஊறி போயிட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எள் இருக்குது இந்த எண்ணெயில், காரணம் நாங்கள் முறுக்கு சுட்டது, அதனால் அதை தப்பாக எடுத்துக்காதீங்க. இது மாதிரி அதிரசம் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். முன்னாடிலாம் இது மாதிரி தான் செய்வாங்க, இப்போவும் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு இதெல்லாம் பெருசாக தெரியாது. இதெல்லாம் நம்மளோட பாரம்பரியமான ஸ்நாக்ஸு. இது சாப்பிடும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் நம்ம ஸ்டொமக்கு வராது. அதனால் தைரியமாக நம்ம கொடுக்கலாம்.